டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali jewellers, Gugai மற்றும் நான்கு road, Salem. Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வர்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது?
தொழில் அப்படின்னு வருகின்ற பொழுது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் ஒன்றும் பெருசாக ஓடாமல் இருந்திருக்கலாம், இல்லை வருமானத்தையே கொடுக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். இனிமேல் அந்த பஞ்ச பாட்டு பாடுற வேலையெல்லாம் போயிடும். சுக்கிரனோ அல்லது குருவோ இருக்காங்க, அப்படி இல்லைன்னா பெண்களுக்கு செவ்வாயோ அல்லது குருவோ இருக்காங்க அப்படின்னு சொன்னால் பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது எந்த எதிர்ப்புகளையும் எளிமையாக வெல்லலாம். உழைக்க கற்றுக்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க லைஃப்பில். இது ஒரு அற்புதமான கோல்டன் பீரியட், மிஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதும்.
ஃபுல்லா பாசிட்டிவாவே பார்த்தாச்சு. ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இதுல அவங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா அது என்ன விஷயம்?
ஒரு ரெண்டு மூணு இடத்த நம்ம குறிப்பிட்டு காட்டலாம். அதில் முதல் இடம் வந்து பார்த்திங்கன்னா,
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சர் வணக்கம்.
வணக்கம்,
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வர்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது?
ஒரு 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 கிரகம் பெயர்ச்சி ஆகுதுன்னா ஒரு சில ராசிக்கு சாதகமாக இருக்கும். ஒரு ரெண்டு கிரகம் பெயர்ச்சி ஆகுதுன்னா ஒன்று சாதகமாக வரலாம், ஒன்று சாதகம் இல்லாமல் கூட வரலாம். ஆனால் பெயர்ச்சி ஆகின்ற மூணு கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு மட்டும் மூணு பெயர்ச்சியுமே சாதகமாக அமைய போகுது. அதில் இவங்களும் ஒரு ஆட்கள். திரும்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது, கோச்சாரத்தின் உச்சபட்ச பலம் பத்துலேருந்து பதினஞ்சு சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு பலம் கிடையாது. நம்ம என்ன கூவு கூவுன்னு கூவுனாலும் அது அந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே தான், அதை மனசில் வச்சுக்கிடணும். அதன் அடிப்படையில் பதினொன்றாம் வீட்டுக்கு சனி, ரெண்டாம் வீட்டுக்கு குரு, பத்தாம் வீட்டுக்கு ராகு. இது ஒரு அற்புதமான கிரகநிலை, சரிங்களா? இது இந்த மாதிரி மீண்டும் ஒரு முறை அமையுமா அப்படின்னா, இந்த வரலாற்றில் ஒரு முறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிட கிரக பெயர்ச்சிகளின் வரலாற்றில் ஒரு முறை அற்புதமான கிரகநிலை அமையலாம். இன்னொரு டென் இயர்ஸ் ஆகலாம், ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகலாம். பட் இந்த முறை அமைஞ்சிருக்கு. என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, எங்கெல்லாம் ஏற்றம்னா பெரும்பான்மையான அமைப்புகளை இவங்களுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நன்மை தான். ரேராக இங்கே கவனமாக இருங்க, அங்கே கவனமாக இருங்க, ஒரு சில இடம் தான், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போதைக்கு எங்கெல்லாம் ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வேலை கிடைக்கும். வேலையே இல்லைங்க அப்படின்னு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இல்லை என்ன எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கீங்க, தேடுங்க, வேலை கிடைக்கும், நல்ல வேலையே கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணிடுச்சுன்னா நிரந்தர வேலை, அற்புத ஆகமத்தில் வேலை கிடைக்கும். தொழில் அப்படின்னு வருகின்ற பொழுது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் ஒன்றும் பெருசாக ஓடாமல் இருந்திருக்கலாம், இல்லை வருமானத்தையே கொடுக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். இனிமேல் அந்த பஞ்ச பாட்டு பாடுற வேலையெல்லாம் போயிடும், சரிங்களா? பரவாயில்லப்பா, முன்பு இருந்ததுக்கு வண்டி ஓடுது, நாலு காசு கையில் பார்க்குறேன், சேமிக்கிறேன், பொண்டாட்டி பிள்ளையை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவில் வருமான ஓட்டம் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? அப்போ உங்கள் உழைப்பை அதிகப்படுத்தப்படுத்த அந்த தொழில் நகர்வு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. முதலீடு போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அதுக்கு முன்னாடி ஒரு முறை சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த பீரியட் மிஸ் பண்ணிங்கன்னா இதோட எப்போ அமையும்னு தெரியாது. இருக்கும்போதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி இந்த ராப்பகல் பார்க்கறது, இந்த கஷ்ட நஷ்டம் அதெல்லாம் வேண்டாம். உழைங்க. இந்த நம்ம ஆள் சொல்லியிருப்பார் இல்லையா, கர்மமே கண்ணா இருங்கள்னு, அதை இப்போ நீங்கள் தான் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஃபோக்கஸ்டாக போயிட்டீங்கன்னா அடிச்சு தூக்கிடலாம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன், அதுக்குன்னு இப்போ கவர்மெண்ட் வேலை ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்குன்னு சொல்ல, ஜாதக அமைப்பு இருந்தால் கிடைக்கும். ஆனால் எதை நோக்கி நீங்கள் பயணப்படுகிறீங்களோ அது கிடைச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம், இலக்கை வெல்லுகிற காலகட்டம் அது. அதனை அடுத்ததாக திருமணம் நல்ல முறையில் கைகூடி வருங்க. அற்புதமான முறையில். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் மீனம் அல்லது மிதுனம் இந்த ரெண்டு ராசியில் ஏதேனும் ஒரு ராசியில் சுக்கிரனோ அல்லது குருவோ இருக்காங்க, அப்படி இல்லைன்னா பெண்களுக்கு செவ்வாயோ அல்லது குருவோ இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உறுதியாக இந்த காலகட்டம் திருமணம் தட்டி போயிட்டு இருந்தால் கூட திருமணம் முடியறதுக்கான அமைப்பு ரொம்ப பலமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதை முடிஞ்சதுன்னா அப்படியே அதோடைய தொடர்ச்சியாக குழந்தை பாக்கியத்தை பற்றி கேட்பாங்க. குழந்தை பாக்கியமும் இந்த முறையில் நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. லாஸ்ட் ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருந்தா அப்படிங்க. இப்போ தான் அவர் பயிற்சியாகி நாளுக்கு வரார். அப்போ பார்த்த மெடிக்கல் இப்போ இவங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? இவ்வளோ நாள் கர்ப்பப்பை பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க, அது இப்போ சரியாயிரும், டக்குன்னு இப்போ குழந்தை க கருதரிச்சிருவாங்க. அந்த மாதிரி வம்ச விருத்தி கிடைக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய பேருக்கு இந்த குலதெய்வம்லாம் தெரியாமல் இருக்கும். அவங்க வந்து இந்த குலதெய்வத்தை அறிஞ்சிக்கிறதுக்கான ஏதேனும் ஒரு வழிவகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஐந்துலேருந்து கேது விலகுனா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஐந்தை வந்து சனி பார்க்க போகிறார். இது ஒரு அற்புதமான கிரகநிலை பதினொன்னுலேருந்து பார்க்குறது. அதுக்கப்புறம் எதெல்லாம் தீரும் அப்படின்னா நோய் கட்டுப்பாட்டை மீறி போயிட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ஜாதகம் நல்லா இருக்குது, தசாபுக்தி தீந்துரும். கடன் அது போயிடுச்சுங்க தம்பி, அதெல்லாம் எல்லாம் மீறி போயிடுச்சு, நம்ம கையை மீறி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கையை மீறி போனது கைக்குள்ளே வரும். கோச்சாரத்தில் ஜாதகம் நல்லா இருக்குன்னா கடனே இல்லாமல் கூட போகலாம். சரிங்களா? அப்போ கடன் தீரும், நோய் தீரும், இந்த வம்பு வழக்கெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது கட்டுக்குள்ளே வரும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம். ஏதாவது கேசஸ் போய்கிட்டு இருக்குங்க, அது என்ன கேஸ் ஆனாலும் இருந்துட்டு போகட்டும். உங்கள் பக்கம் இந்த காலகட்டத்தில் ஜட்ஜ்மெண்ட் வருது அப்படின்னு சொன்னால் கோச்சாரம் பர்ஃபெக்டாக இருக்குது, ஜாதக தசாபுக்தியும் ஒத்துழைச்சிருச்சுன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். சரிங்களா? பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது எந்த எதிர்ப்புகளையும் எளிமையாக வெல்லலாம். இவ்வளோ நாள் நான் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஈஸியாக ஜெயிச்சிட்டோமப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புலாம் இப்போ ரிஷபத்துக்கு உண்டு. அதாவது நம்மளை நம்ம ஏதோ ஒரு வேடிக்கையாக பண்ணுவோம், ஆனால் அது மிகப்பெரிய நல்ல விளைவுகளை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும். தொழில் ரீதியாக கொடுக்கலாம், பொருளாதார ரீதியாக கொடுக்கலாம், மதிப்பு மரியாதையில் கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஏதாவது பதவிகள் இருக்கவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதியாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல அங்கீகாரம், ரெகக்னேஷன் கிடைக்கிற ஒரு குட் பீரியட். நானும் கற்று கற்றுன்னு கத்துறேன், எவனுமே கண்டுக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ ஒரு அட்டென்ஷன் கிடச்சிரும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு உங்களுடைய உங்களுடைய பெயர் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். தொழில் செய்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அங்கே தான் இருந்திருப்பார், பத்து வருஷமாக அங்கே தான் மெக்கானிக் ஷாப் வச்சுக்கிட்டு இருந்திருப்பார். ஆனால் இப்போ தான் அவர் பேர் வெளியே நல்லா விஸ்தீரணமாகும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் பெயர் புகழ் கிடைக்கின்ற, கௌரவ அந்தஸ்து கிடைக்கிற அமைப்பு. எலெக்ஷன்லாம் யாராவது போட்டிடுறீங்க அப்படின்னு சொன்னால் தசாபுக்தியும் நல்லா இருந்துச்சுன்னா இந்த பீரியட் பதவிக்கான அமைப்பு ரொம்ப நல்ல பலமாக இருக்குது.
தாராளமாக முயற்சிக்கலாம். இதில் இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்வாங்க. இந்த சைடில் பிஸ்னஸ் பண்ணுறது, ஆல்ரெடி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு சைடில் பார்ட் டைமாக ஏதாவது பண்ணுறது, அவங்களுக்குலாம் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் பத்தாம் இடத்துல வருகிற ராகு பணத்தை அப்படி அள்ளி இறச்சிட்டு போயிடுவார். ஸோ பல் தொழில் பண்ணுறவங்களுக்கு பல விதத்தில் வருமானம் வருகிற ஒரு அற்புதமான காலகட்டம். மேக்ஸிமம் எல்லா அமைப்புமே கை கொடுத்துரும். ஒன்று ரெண்டு முன்ன பின்ன உள்வாங்கலாம், ஓவராலாக பார்க்கும்போது லாபம் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். கல்வியில் தடைப்பட்டு இருந்தவங்களுக்கு கூட, நான் சொல்கிறது உயர்கல்வி, சரிங்களா? அந்த உயர்கல்வி அமைப்பில் நான் இதுதான் படிக்கணும்னு போன வருஷத்துலேருந்து எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எழுதிக்கிட்டு இருக்கேன், முடிக்க முடியல, தட்டி போய்கிட்டே இருக்குது, இந்த பீரியடில் உள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம் இது. ஓவராலாகவே பார்த்தீங்கன்னாங்க பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம் எல்லாவற்றிலுமே மேன்மை பெறுகிற ஒரு நல்ல காலகட்டம். கடந்த காலங்களில் கணவன் மனைவி கிடையில இந்தியா பாகிஸ்தான் வாரெலாம் எங்கே போய்கிட்டு இருந்ததோ அதெல்லாம் ஓரளவுக்கு அளவு குறைஞ்சிரும். ஸோ கணவன் மனைவி கிடையில நீ இன்றி நான் இல்லை அப்படி போகுதா இல்லையாங்கிறது அவங்க ஜாதகத்தை பொறுத்தது. ஒன்று நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்காது கண்டிப்பாக, சரிங்களா? அந்த அளவுக்கு வீரியம் குறைஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாவற்றிலும் ஏற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தான் நான் மீண்டும் மீண்டும் இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறது. இவங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், இவங்களுக்கு என்னால் முடியாது அது முடியாது அப்படின்னு இருந்த எல்லா எண்ணங்களையும் தூக்கி தூர போட்டுட்டு உழைக்க கற்றுக்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க லைஃப்பில், சரிங்களா? இது ஒரு அற்புதமான கோல்டன் பீரியட், மிஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதும். அதுலேயும் குறிப்பாக அந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க நீண்ட நாளாக இதான் என்னுடைய கோல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வாழ்வாதாரையும் விட்டுட்டு அதுக்காக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. கிராமத்துலேருந்து பட்டணத்துக்கு வந்து நடித்தா சினிமா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வருஷமாக ஏழு வருஷமாக வாய்ப்பு தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் சின்ன நூல் கிடைக்கும் அந்த பீரியடில். நம்ம தான் நூலை கயிறாக்கி கயிறை ஏணியாக்கி ஏறிடணுங்க, சரிங்களா? அந்த வாய்ப்புகள் நிறைய வரும். இந்த காலகட்டத்தில் வருகிற வாய்ப்புகளை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. நான் சொல்கிறது கல்யாணத்துக்கு வாய்ப்பு வரலாம், வேலைக்கு வாய்ப்பு வரலாம், பெருசாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு வரலாம், எதில் வேணாலும் வரலாம், எடுத்துக்கிடுங்க. இது ஒரு நல்ல பீரியட். அதனை அடுத்து அந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அல்லது பண்ணணும்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க அப்படிங்கிறவங்களுக்கு இழுபறியாக இருந்த காதெல்லாம் இப்போ இனிப்பான செய்தியை தர்ற அளவுக்கு ஒரு நல்ல மேம்பாடு அடைஞ்சிரும், காதல் சக்ஸஸ் அடைஞ்சிரும் மேக்ஸிமம், சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் எல்லாவற்றிலுமே ஓவராலாக குட் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்குங்க.
இப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஃபுல்லா பாசிட்டிவாவே பார்த்தாச்சு சார். ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இதுல அவங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா அது என்ன விஷயம்?
ஒரு ரெண்டு மூணு இடத்த நம்ம குறிப்பிட்டு காட்டலாம். அதில் முதல் இடம் வந்து பார்த்திங்கன்னா உறவுகள். அந்த உறவுகள்லையும் குறிப்பாக தாயார், தாயாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஒருவேளை அந்த ஆண் மகனுக்கு இப்போ தான் திருமணம் ஆயிருக்குன்னா கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா வரப்போகிற மனைவினால சொல்லிடுவாங்க இல்லையா, நல்லா தான் இருந்தான் என் பிள்ளை பொண்டாட்டி வந்து நேரம் மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தாயார் உறவோடு ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, உடல் நிலையில் பெருசாக பாதிப்பு வராது பதினொன்றில் சனி இருக்கிறதுனால. இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்கள்லாம் அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. திடீர்னு ஒரு நாள் ஃபீவர் வந்தாலும் ஒரு நாள் வேலையை கெடுத்து விட்டு போயிடும்.
அது மாதிரி உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. பள்ளிக்கூடம் போகிறாங்க இல்லையா பிள்ளைங்க, இப்போ பிரச்சனையே இவங்களுக்கு தான். படிப்பில் அப்பப்போ ஆர்வம் குறைஞ்சி போயிடும். ஆனால் தட்டி கொடுத்தீங்கன்னா வந்துடுவாங்க. ஆனால் இவங்களை எப்படின்னாங்க, இந்த அர்ஜுன் கிருஷ்ணன் கீ கொடுக்குற மாதிரி அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கணும், பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பேட்டரி சார்ஜை இறங்கின மாதிரி அடிக்கடி இறங்கிடுவாங்க. அப்போ பள்ளி உயர்கல்வி சூப்பர். ஆனால் பள்ளி படிப்பில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறது டுவெல்த் வரைக்கும் அடிக்கடி டவுன் ஆகிற பீரியட். அதில் மட்டும் கொஞ்சம் நம்ம மோட்டிவேட் பண்ணி அப்படியே கொண்டு போயிட்டோம்னா வெரி குட். ஏதாவது இடம் வாங்குறீங்க, இல்லை சொத்து வாங்குறீங்க, இல்லை வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா நாலாம் இடத்துல இப்போ கேது இருக்கார். இவர் என்ன பண்ணுவார்னா வாங்குறத கொஞ்சம் எளிமையாக வாங்க விட மாட்டார். நீங்கள் பார்த்துட்டு வந்தது ஒரு வண்டியாக இருக்கும், அப்புறம் டெலிவரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ்டேக் ஆகி வரலாம், அல்லது பார்த்த இடம் ஒரு சொத்தாக இருக்கும், டாக்குமெண்ட்டில் அதோட நம்பர் மாறி போயிருக்கலாம். இந்த மாதிரி சொத்து வாங்கினாலும் வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை டாக்குமெண்டேஷனை செக் பண்ணி வாங்குறது நல்லது. இல்லைன்னா அதன் மூலம் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த ஒரு ரெண்டு மூணு இடம் தான். இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மேஜராக இஷ்யூன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. சரிங்களா?
கண்டிப்பா சார். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் வருகின்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் எந்த அளவுக்கு நன்மைகளை தரப்போகிறது, எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு road, Salem. Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.